Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம கம்பு புட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கம்பு தோசைலாம் அப்லோட் பண்ணியிருக்கு, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ கம்புல உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துடலாம். அரிசியை விட கனிமம், கால்சியம், புரதம், இரும்புச்சத்து, உயிர்ச்சத்து இதில் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வீக்லி டுவைஸ் கூட எடுத்துக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கம்பு இருக்கிற தோல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது ஆல்ரெடி சுத்தமான கம்பு தான். சப்போஸ் நீங்கள் நாட்டு கம்பு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு தடவை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு மிக்சரில் சேர்த்து பல்ஸ் மோடில் லைட்டாக ஓட்டி எடுத்துக்கோங்க. அப்போ அந்த தோல் வந்து லைட்டாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம முறத்தில் போட்டு புடச்சி எடுத்தோம்னா கம்பு க்ளீன் ஆயிரும். ஒரு கடாயில் தேவையான அளவு கம்பு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ கம்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துக்கிற அளவு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிராமல். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கணும். இது இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. மாவு இந்த அளவுக்கு வலுவலுன்னு இருக்கணும். நெரு நெருன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பிசையும் போது சாஃப்டாக இருக்கும். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். இப்போ நம்ம கையை வச்சு பிசைஞ்சிடலாம். நம்ம அரிசி புட்டுக்கு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம் உதிரி உதிரியாக. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு இட்லி பானையில் எப்பயும் போல் அவிச்சு எடுத்துடலாம். நம்ம சேர்க்கும் போதே நல்லா உதுத்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேங்காய் பூ, நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணாம்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்மளோட சூப்பரான கம்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு வந்துட்டு நம்ம கொடுக்க மாட்டோம் விற்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு வயசு மேற்பட்ட குழந்தைகளுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்துச்சுன்னா அதை நசுக்கிட்டு புட்டோடு சேர்ந்து பிசைஞ்சு ஊட்டும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் வாழைப்பழம் சேர்ந்து ஊட்டும்போது சர்க்கரை சேர்க்காதீங்க, திகட்டும். பழத்துக்கு இனிப்பே போதுமானது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சாச்சு. இப்படியே நம்ம கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இதை வந்துட்டு கொழுக்கட்டை மாதிரி நம்ம உருட்டி கொடுக்கலாம், விற்காது. பழம் போட்டு பிசைஞ்சிருக்கனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த புட்டு ஊட்டி விட்டதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணி கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.